வணக்கம் நண்பர்களே, எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்குமே நன்றியை தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் எங்களோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் நோட்டிஃபிகேஷனையும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்கக்கூடிய எல்லா அப்டேட்டும் உங்களுக்கு வந்து சேரும். அப்டேட் கூட நிறைய பெனிஃபிட்டும் உங்களுக்கு வந்து சேரப்போகுது. ஸோ மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் ப்ரீவியஸ் வீடியோஸ் எல்லாமே வாட்ச் பண்ணுங்கள். அதில் நிறைய பெனிஃபிட் தரக்கூடிய விஷயங்கள் உங்களுக்காக நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் இந்த பதிவில் எங்களோட மூணாவது தயாரிப்பை பற்றி நீங்கள் பார்க்க போகிறீங்க. எங்கள்கிட்ட பாரம்பரிய அரிசி விற்பனையில் இருக்குது. தூயமல்லி அரிசி, ஆத்தூர் கிச்சலி சம்பா அரிசி அவைலபிளாக இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படலாம். எங்களோட வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதுக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி ப்ரைஸ் டீட்டெயில்ஸு மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஒரு கிலோவிலேருந்து நாங்கள் அனுப்பி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் ஒரு கிலோவிலேருந்து நாலு கிலோ வரைக்கும் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்திய தபால் துறை மூலமாக நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். அஞ்சு கிலோவிலேருந்து வாங்குறவங்களுக்கு மெட்ரோ சூப்பர் சர்வீஸ் மூலமாக அனுப்பி வைக்கிறோம். ஒருவேளை நீங்கள் பதினஞ்சு கிலோ பல்காக வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நாங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேர் வந்து அஞ்சு கிலோ தான் வாங்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு டிப்ஸு நான் சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு அரிசி தேவை, உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு அரிசி தேவை, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அரிசி தேவை அப்படின்னா நீங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு பதினஞ்சு கிலோவாக எனக்கு ஆர்டர் கொடுங்க. உங்களுக்கு வந்து ஸ்ப்ளிட் அப் நான் பண்ணி கொடுத்துட்றேன். உங்களுக்கு அதாவது மூணு பேர் நீங்கள் சேர்ந்து ஒரு பதினஞ்சு கிலோ வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு அஞ்சு அஞ்சு கிலோவாக நான் ஸ்ப்ளிட் அப் பண்ணி ஒரே பார்சல் பேக்கில் வந்து நான் உங்களுக்கு பேக் பண்ணி கொடுக்குறேன். இப்படி பேக் பண்ணி கொடுக்குறதுனால உங்களுக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கில் கிடச்சிரும் பொருள். ஸோ நீங்கள் பார்சல் சர்வீஸ்க்காக தனியாக கட்டணம் கட்ட வேண்டிய அவசியம் இருக்காது. ஃப்ரீ ஷிப்பிங்காகவே நான் பண்ணி கொடுத்துருவேன். ஸோ அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ இப்படி மூணு பேர் தனித்தனியாக வாங்கும்போது மூணு பேருக்குமே பார்சல் சர்வீஸ் சார்ஜஸ்ங்கிறது கூடுதலாக வரும். ஸோ இதை தவிர்க்கிறதுக்கும் உங்களுக்கு லாபம் சேர்றதுக்கும் இந்த வழியை நீங்கள் வந்து பின்பற்றிருந்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மூணு பேர் சேர்ந்து ஒரு பதினஞ்சு கிலோ ஆர்டர் கொடுத்து எப்படி ஸ்ப்ளிட்டப் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்தா போல் நாங்கள் பேக் பண்ணி ஒரே பண்டலாக வந்து உங்களுக்கு நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். ஸோ உங்களோட பார்சலுக்குள்ளே உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஸ்ப்ளிட்டப்பும் அந்த ஸ்ப்ளிட்டப்பில் நீங்கள் கேட்ட அளவுகளையும் நாங்கள் மென்ஷன் பண்ணி உங்களுக்கு அனுப்பி வச்சுருவோம். ஸோ இதனால் உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்டும் கிடச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயத்த எத்தனை பேர் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் நான் செக் பண்ண வரைக்கும் தனிப்பட்ட முறையில் தான் அனுப்பி கொடுத்துட்ருக்காங்க. பெரிய பார்சல் அனுப்புனாலும் சரி பார்சல் சர்வீஸ் சார்ஜஸ் வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து அந்த பார்சல் சர்வீஸ் சார்ஜஸ் வந்து ஃப்ரீ பண்ணி கொடுத்துருக்கோம். பதினஞ்சு கிலோ வாங்குறதுலேருந்து அதுக்கு மேலே வாங்குறவங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்சல் சர்வீஸ் சார்ஜஸ் ஃப்ரீ பண்ணி கொடுத்துருக்கோம். அதாவது பதினஞ்சு கிலோ இல்லை ஒரு சிப்பம் அல்லது ரெண்டு சிப்பம் வாங்குறவங்களுக்கு ஃப்ரீயாக பார்சல் சர்வீஸ் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இதை பயன்படுத்திக்கோங்க. இந்த வாய்ப்பை வந்து தவற விடாதீங்க. அண்டு இந்த மாதிரி ஒரு பெனிஃபிட்டை நிறைய பேர் தேடிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோஸ் போய் ரீச் ஆகுதா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம் தான். ஸோ இந்த வீடியோஸை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுறதுனால இந்த பெனிஃபிட்டை தேடக்கூடிய நபர்களுக்கும் இந்த வீடியோஸ் போய் ரீச் ஆகும். ஸோ அவங்களும் வந்து பயனடைவாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்கள் தாமதிக்காமல் ஷேர் பண்ணி கொடுக்கணும். ஸோ இதனால் உங்களுக்கும் நிறைய பெனிஃபிட் இருக்குது.
உங்களை சார்ந்தவங்களுக்கும் நிறைய பெனிஃபிட் இருக்குது. ஸோ வரக்கூடிய நாட்களில் இன்னும் புதிய அப்டேட்டை நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அண்டு ப்ரீவியஸாக எங்களோட சேனலில் ஷேர் பண்ண வீடியோஸையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். என்னோட தயாரிப்பு சார்ந்த அப்டேட்டையும் நான் வந்து கொடுத்துருக்குறேன். ஸோ உங்களுக்கு அந்த தயாரிப்புகள் தேவைப்பட்டாலும் நீங்கள் அதை வாங்கி பயன்பெறலாம்.